தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததால் திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் ஒட்டப்பட்டுள்ள அரசியல் சம்பந்தப்பட்ட போஸ்டர்கள் மாநகராட்சி கமிஷனர் உத்தரவின் பேரில் மாநகராட்சி பணியாளர்கள் அகற்றினர். இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகத்திற்கு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு உள்ள நிலையில் தேர்தல் நடத்தை விதிகளுக்கு அமலுக்கு வந்ததால் திண்டுக்கல் மாநகராட்சி ஆணையர் ரவிச்சந்திரன் உத்தரவின்படி நகர் நல அலுவலர் ஜெயக்குமார் முன்னிலையில் உதவி நகர்நல அலுவலர் வள்ளிராஜம் மற்றும் வெங்கடேஷ், சுகாதார ஆய்வாளர் தட்சிணாமூர்த்தி மற்றும் சுகாதார பணியாளர்களை கொண்டு திண்டுக்கல் மாநகராட்சிக்கு சொந்தமான காமராஜர் பேருந்து நிலையம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் அரசியல் கட்சி சார்பாக போஸ்டர்கள் மற்றும் பிளக்ஸ் பேனர்கள் உள்ளிட்ட இதர அரசியல் விளம்பரங்கள் அகற்றப்பட்டு வருகின்றன. மேலும் அரசு அலுவலகத்தில் உள்ள அரசியல் கட்சியினுடைய தலைவர்களின் அறைகள் பூட்டப்பட்டன. மேலும் அரசு அலுவலகங்களில் உள்ள அரசியல் பிரமுகர்களின் திறந்து வைத்த கல்வெட்டுகளும் மூடி மறைக்கப்பட்டன. குறிப்பாக ஒன்றிய ஊராட்சி பகுதியில் உள்ள அனைத்து இடங்களிலும் என்னுடைய தேர்தல் விதிமுறைக்கு உட்பட்டு அரசியல் பேனர்கள், கட்டடத்தில் உள்ள தலைவர்களினுடைய படங்கள் அனைத்தும் அகற்றப்பட்டன.